ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Royal Fancy Erode லேருந்து இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஆர்டர் பாருங்கள். ஆர்டர் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கழிவு வளையல். இதுதான் வெள்ளிக்கழிவு வளையல். வெள்ளிக்கழிவு வளையல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2.2லேருந்து 2.8 வரைக்கும் இந்த சைஸஸ் வருது. 4 சைஸஸ் அவைலபிள் இருக்குது. இதில் பாருங்கள், ஒரு ரோலுக்கு பார்த்தீங்கன்னா 3 கலர் அவைலபிள் வரும் பாருங்கள். ஸ்கை ப்ளூ, டார்க் க்ரீனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட் கலர்னு சொல்லிட்டு 3 கலர் அவைலபிள் வரும். இது வெள்ளிக்கிழவு அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது நார்மல் கொத்து வளையல் தான். கொத்து வளையல்ல வந்து உங்களுக்கு மேலே போட்டிருக்க கோட்டிங் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரும். உங்களுக்கு நார்மல் கொத்து வளையலில் இருக்கக்கூடிய பாலிஷ்க்கும் இதில் இருக்க பாலிஷ்க்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் பாருங்கள். நார்மல் கொத்து வளையல் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நார்மல் கொத்து பாருங்கள். இது வந்து ஒரிஜினல் கொத்துல இருக்கக்கூடிய நார்மல் கொத்து. இதில் பாலிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் கலர் பாலிஷ் மாதிரி இருக்கும் பாருங்கள். அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாலிஷ் பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் தெரியும். இது ஒரிஜினல் கொத்து, சிறுங்கொத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து சிறுங்கொத்தில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கொத்து வளையல் அது. அப்புறம் இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா பெருங்கொத்தில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் கொத்து வளையல். நம்ம இதெல்லாம் பார்த்து இந்த வளையெல்லாம் நம்ம ஏற்கனவே டெலிவரி பண்ணும்போது நிறைய காமிச்சிருக்கோம். அப்புறம் தனியாகவே கொத்து வளையலை பற்றி டிஃப்ரெண்ட் காமிச்சிருக்கோம், நிறைய வீடியோவில் காமிச்சிருக்கோம் அந்த வளையல்லாம் உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கொத்து வளையல் இருக்கக்கூடிய 2 மாடல், சிறுங்கொத்து பெருங்கொத்து மாடல். இதில் இருக்கக்கூடிய பாலிஷ் பார்த்தீங்கன்னா ஒரு காப்பர் கலர் மாதிரி தெரியும். கோல்டும் இல்லாமல் டார்க் ப்ரௌன் இல்லாமல் அது ஒரு டிஃப்ரெண்டான கலராக தெரியும் உங்களுக்கு இதில். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி கோல்டன் கலர்லேயே இருக்கும். ஒரு தங்க கலர் என்ன கலர் இருக்குமோ ஒரு தங்க முலாம் பூசின மாதிரி இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே இதில் இருக்க பிரைட்னஸ்க்கும் இதில் இருக்க பிரைட்னஸ்க்கும் பாருங்கள். உங்களுக்கு இந்த நார்மல் கொத்தோடவே இது கொஞ்சம் ரேட் ஜாஸ்தி வரும் உங்களுக்கு. இது பாருங்கள், இது வந்து ஒரு பாக்ஸில் வராது, இது வந்து ரோலில் தான் வரும். இந்த மாதிரி 3 கலர் கலந்த மாதிரினா ரோலில் தான் உங்களுக்கு இது வரும். இது வந்து பாக்ஸ் பேக்கிங்கில் வராது, மூணு கலர் ரோலில் தான் வரும் உங்களுக்கு இது வரும். இதில் கொடுத்துருக்க கோட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதோட பிரைட்னஸ்க்கும் இதோட பிரைட்னஸ்க்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா இந்த நார்மல் கொத்து வளையலோடவே இது பிரைட்டாக இருக்கும் பாருங்கள் உங்களுக்கு. இது பாருங்கள், நார்மல் கொத்து வளையல் இது ஒரிஜினல் இருக்கக்கூடிய நார்மல் கொத்து, எப்போதுமே காமிக்கிற கொத்து வளையல் இதுதான். பெரிய கொத்து சிறிய கொத்து இது. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா இதை வெள்ளிக்கிழமை, இதுக்கு இருக்கும் டிஃப்ரெண்ட் பாருங்கள். இதோடவே இது பிரைட்டாக இருக்கும். அப்புறம் உங்களுக்கு வந்து சாதா கொத்து காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து செகண்ட் குவாலிட்டி இருக்கக்கூடிய கொத்து வளையல். நம்ம ஃபஸ்ட்டு இதுதான் ரொம்ப லோ பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய கொத்து வளையல். இது சாதா. இது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலில் பெருங்கொத்து சிறுங்கொத்து. இது அதை விடவே இது கலர் வந்து பிரைட்டாக இருக்கும் பாருங்கள். இது நார்மல் கொத்து வளையல், இது வந்து வெள்ளிக்கழிவு வளையல். இதில் இருக்க கோட்டிங் தான் டிஃப்ரெண்ட் உங்களுக்கு. எல்லாம் சேம் கொத்து வளையல்னா இது எல்லாமே கொத்து வளையல் தான். பேர் மட்டும்தான் ஒன்று ஒன்றுக்கும் மாறும். பெருங்கொத்து சிறுங்கொத்து அப்படின்னு சொல்லிட்டு பேர் மட்டும்தான் மாறுமே தவிர மற்றபடி வளையலோட குவாலிட்டி எல்லாமே சேம் குவாலிட்டி தான். அதில் இருக்கக்கூடிய கட்டிங்க்கு அப்புறம் அதில் இருக்கக்கூடிய பாலிஷ்க்கு மட்டும்தான் ரேட் டிஃப்ரெண்ட் வருது உங்களுக்கு. ஆனால் இதில் இருக்க பிரைட்னஸ் பாருங்க, நல்லா பிரைட்னஸ் இருக்குது. இது வளகாப்பு கூட யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு. இந்த வளையல் வளகாப்பு கூட இந்த வளையல் யூஸ் பண்ணுறாங்க. nattuvalayal தான் இதுவும். nattuvalayal இருக்கக்கூடிய ஒரிஜினல் கொத்து வளையல் இருக்கக்கூடிய வெள்ளிக்கழிவு வளையல் இது. இது வந்து பாக்ஸ் பேக்கிங் கிடையாது, ரோல் பேக்கிங் மட்டும் தான் வரும். மற்றபடி இந்த வளையல்லாம் உங்களுக்கு எல்லாமே பாக்ஸ் பேக்கிங்கில் கிடைக்குது. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே டெலிவரி பண்ணியிருக்கோம், காமிச்சிருக்கோம். உங்களுக்கு இந்த வளையல் எல்லாமே வந்து பாக்ஸ் பேக்கிங்கில் வருது.
அப்புறம் இன்னொரு டவுட் என்னென்னு கேட்குறாங்கன்னா கஸ்டமர் பார்த்தீங்கன்னா, அந்த சிறுங்கொத்து பெருங்கொத்தில் வந்து சிறுங்கொத்து வந்து குவாலிட்டி கம்மி அப்படின்னு கேட்குறாங்க. அப்படி கிடையாது. சிறுங்கொத்து பெருங்கொத்து அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய கட்டிங் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டை தவிர வளையலோட குவாலிட்டி எல்லாமே ஒன்று தான். ஒரு சில பேர் வந்து கட்டிங் வந்து டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க. இதில் வந்து பிரைட்டாக இருக்கும், இது வந்து பிரைட்னஸ் கம்மியாக இருக்கும். ஒரு சில பேர் வந்து பிரைட்டாக போடுவாங்க, ஒரு சில பேர் பிரைட்னஸ் கம்மியாக இருந்தால் போதும்னு நினைப்பாங்க. அவங்களுக்காக தான் இதில் கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வருதே தவிர மற்றபடி இது சிறுங்கொத்து பெருங்கொத்து ரெண்டுமே குவாலிட்டி ஒன்று தான். அப்புறம் இதுவுமே குவாலிட்டி ஒன்று தான். இது மட்டும்தான் உங்களுக்கு குவாலிட்டி வேறே தவிர இது மூணு வளையலுமே ஒரே சேம் குவாலிட்டி தான். இது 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 மூணுமே குவாலிட்டி உங்களுக்கு வந்து ஒரே குவாலிட்டி தான். கட்டிங்கும் பாலிஷ் மட்டும் தான் டிஃப்ரெண்ட் வரும். கொத்து வளையலில் பார்த்தீங்கன்னா இது வெள்ளிக்கழிவுன்னு சொல்கிறதுக்கு இதோட பாலிஷ்க்கு தான் இதோட பேர் வேறு, மற்றபடி மூணுமே கொத்து வளையல் தான். அப்புறம் இந்த கொத்து பார்த்தீங்கன்னா இது பெங்களூர் கொத்து. இதில் வந்து ஒரு ஃபுல் ரோல் கேட்டிருந்தாங்க. 3 கலர் மிக்சிங்கில் இருக்கக்கூடிய ரோலு. ஸ்கை ப்ளூ கலர் நம்ம புதுசாக ஒரு ரோல் காமிச்சிருந்தோம், ஒரு வீடியோ போட்டிருந்தோம், புதுசாக ஒரு கலர் அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அதை பார்த்துட்டு ஒரு ஆர்டரு நமக்கு இன்றைக்கி டெலிவரி பண்ணக்கூடிய ஆர்டர் பார்த்தீங்கன்னா இந்த 2 ரோலு, வெள்ளி கழிவில் ஒரு ரோலும் பெங்களூர் வளையலில் 3 கலர் ரோலும் மிக்சிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ரோலும் கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த மாதிரி வளையல் தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கனெக்ட் பண்ணால் உங்களுக்கு 2 டேஸ்க்குள்ள டெலிவரி பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு இது வந்து சிங்கிள் டசனே வேணால் கூட வாங்கிக்கலாம். தேவைப்படுறவங்க கனெக்ட் பண்ணுங்கள். Thank you.